ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் சிறுதானியத்தை வச்சு ஒரு லட்டு தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு வந்து கம்பு வந்து நான் எடுத்துருக்கிறேங்க. சிறுதானியங்கள் வந்து உடம்புக்கு யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நான் வந்து இன்றைக்கி கம்பை வச்சு எப்படி லட்டு செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஆரோக்கியமான பழைய காலத்து முறைப்படி எங்கள் பாட்டி வந்து இப்படி தான் செஞ்சு கொடுப்பாங்க. அதை போல் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போ நான் ஒரு 3 கப் அளவுக்கு கம்பு வந்து எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கிறேங்க. பாருங்கள், இது போல் நல்லா நைஸாக அரைச்சி எட்டு வந்தாச்சுங்க. சலிக்கலாம் வேண்டியது இல்லைங்க. சின்ன குருணைங்க இருந்தால் ஒன்றும் தப்பு இல்லைங்க, சாப்பிட நல்லா தான் இருக்கும். இந்தளவுக்கு நைஸாக எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போது அடுப்பில் ஒரு வானொலி வச்சு ஒரு 2 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாங்க. நம்ம நெய் சேர்த்துட்டு நெய் உருகுனதும் நம்ம இந்த அரைச்சி வச்சுக்கிற மாவு வந்து இதில் சேர்த்து வறுத்துக்கலாங்க. நல்லா கலந்துவிட்டு நல்லா ஒரு மணம் வருங்க. நல்லா கமகமன்னு இந்த கம்புக்குன்னே தனி ஒரு மணம் இருக்குங்க. நெய்யோடு சேர்றப்ப இன்னும் மணம் நல்லா வருங்க. அந்தளவுக்கு நம்ம ஈவனாக கலந்துவிட்டு வறுத்துக்கலாங்க. இதை நம்ம தீஞ்சிராமல் மீடியம் ஃப்ளேம்லேயே அடுப்பை வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா மெதுவாக வறுத்து கொடுத்துக்கலாங்க ஒரு 4-5 நிமிஷத்துக்கு. ஏன்னா பவுடராக இருக்கிறனால நம்ம தீ அதிகமாக வச்சோம்னா கருகி போயிருங்க, வேறு மாதிரி ஸ்மெல் வந்துருங்க, டேஸ்ட்டும் வராதுங்க. அதனால் மீடியம் சைஸ்லேயே தீயை வச்சு நம்ம நல்லா சாப்பிட்டா இந்த மாதிரி வறுத்தோம்னா நல்லா கமகமன்னு ஒரு மணம் வருங்க. பாருங்கள், நல்லா வறுவட்டோம்னா நம்மளுக்கு ஒரு நல்ல மணம் வருங்க. அடியில் வந்து அது வறுவட்டு வரப்போ லைட்டாக செவந்து வர்ற மாதிரி ஒரு மாதிரி கலர் வந்து சேஞ்ச் ஆகி வர மாதிரி தெரியுங்க. நல்லா தொட்டு பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்குங்க. இந்த டயத்தில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து வச்சிடலாங்க அந்த பக்கம். இப்போது எந்த கப்பில் நம்ம கம்பு எடுத்தோமோ அந்த கப்பில் வந்து 2 கப் அளவுக்கு 3 கப்பு கம்புக்கு நான் 2 கப் அளவுக்கு வந்து வெல்லம் வந்து சேர்த்துக்கிறேங்க. பொடிச்ச வெல்லத்தை 2 கப் அளவுக்கு நான் சேர்த்துட்டேங்க. இது வந்து நம்ம பாகா காய்ச்சிக்கலாங்க. இதில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க நம்ம. இப்போது பாகு காஞ்சிட்டுருக்குட்டுங்க. இப்போ இது சூடு ஆறிடுச்சுங்க. அது சூடு ஆறுனது இதிலேருந்து கொஞ்சமாக எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நான் ஒரு 4 ஏலக்காய் போட்டு அது கூட சேர்த்து இன்னொரு தடவை அரைச்சிக்க போகிறேங்க. உங்களுக்கு ஏலக்காய் தூள் இருந்துச்சுன்னா அப்படியே சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் தூள் இல்லாதனால வந்து நான் வந்து நார் நாராக வரும் தனியாக எடுத்து போட்டேன் அப்படிங்கிறனால இது கூட ஒரு 4 ஏலக்காய் சேர்த்து அரைச்சி இது கூடவே சேர்த்துக்கிறேங்க. அந்த மாவு கூடவே நல்லா நைஸாக அரைவட்டுருங்க இது கூட போட்டால். இப்போது அரைச்ச மாவை ஏலக்காய் போட்டு அரைச்சது இது கூடவே நான் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுறலாங்க இது கூட.
இப்போ நம்மளுக்கு பாகு காஞ்சி வந்துட்டுருக்குதுங்க. இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு வெல்லமெல்லாம் கரைஞ்சி இது கம்பி பதத்துக்கு வரணுங்க. அந்த பதம் வந்து எந்த பதம் சொல்லி நான் காட்டுறேங்க பாருங்கள். இப்போ நம்மளுக்கு ரொம்ப கம்பி பதமெல்லாம் வர வேண்டியது இல்லைங்க. இப்படி எடுத்தோம்னா பிசுக்கு பதம் மாதிரி நம்மளுக்கு இந்த மாதிரி ஒட்டி வரணுங்க. கொஞ்சம் ஒரு இன்ச்சுக்கு ஒரு அரை இன்ச்சுக்கு இழுத்தோம்னா பாருங்கள், ஒரு அரை இன்ச்சுக்கு இழுத்தோம்னா இந்த மாதிரி நம்மளுக்கு சேர்ந்து கம்பி மாதிரி வரணுங்க. இந்த பதத்துக்கு காய்ச்சினா போதுங்க. ஸ்டவ் இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம தொட்டு இழுத்தோம்னா கொஞ்சம் கூடவே நம்மளுக்கு ஒரு இன்ச்சு நீளத்துக்கு அது வந்து பிசுக்கு மாதிரி ஒட்டிட்டு இந்த மாதிரி வர்ற மாதிரி பக்குவத்துக்கு நம்ம வந்து பாகை இறக்கிக்கலாங்க. உருட்டி வச்சிங்கன்னா பாருங்கள், கையில் இந்த மாதிரி பிசு பிசுன்னு உருண்டுட்டு தான் இருக்கணுங்க. தனியாக உருண்டு வரக்கூடாது. இந்த பக்குவத்துக்கு இருந்தாலே போதுங்க நம்மளுக்கு. பாருங்கள், இப்போ ஒரு வடிகட்டி வச்சு நம்ம வடிகட்டிட்டு இந்த பாகை வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க நம்ம. ஏன்னா நம்மளுக்கு லைட்டான கல் மண் தூசியெல்லாம் இருந்துச்சுன்னா சாப்பிட்றப்ப நர நரன்னு வாயில் அகப்படுங்க. அதனால் இந்த மாதிரி நம்ம ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டிக்கலாங்க. நம்ம கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா பாதி சேர்த்துருக்குறேங்க. கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம மீதியை சேர்த்துக்கலாங்க. இப்போது இதை வந்து நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. சூடாக இருக்கிறப்பே நம்ம பாகை கூட சேர்த்தி கலந்துக்கலாங்க. இப்போ மீதி பாகை வந்து இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாங்க. மறுபடியும் எனக்கு காய்ச்சின பாகு வந்து கரெக்டான அளவில் இருக்குங்க. இதை சேர்த்து கலந்தோம்னா நம்மளுக்கு கரெக்டான பதத்துக்கு வந்துடுங்க. இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் குலுக்கி விட்டோம்னா இருக்கிறதெல்லாம் கீழே இறங்கி வந்துடுங்க. பாருங்கள், எவ்வளோ மண் வந்து இதில் நைஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நைஸான வடிகட்டி வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டிட்டு இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இதையும் நம்மளுக்கு நல்லா கமகமன்னு ஒரு மணம் வந்து அந்த வெள்ளை பாகு, ஏலக்காய், கம்பு மாவோட மணம் எல்லாம் கலந்து அவ்வளோ ஒரு மணமாக சாப்பிடணுங்கிற ஒரு உணர்வை வந்து நம்மளுக்கு தூண்டுதுங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போது நம்ம கரண்டி எடுத்துகிட்டு மாவோட கலந்ததுனால அவ்வளோ சூடு இருக்காதுங்க. கை பொறுக்கிற சூடு தான் இருக்குங்க. கையிலேயே வந்து நம்ம கலந்துக்கலாங்க. இப்போ ரொம்ப சூடாக இருந்தால் தொடாதீங்க. ஓரளவுக்கு கை பொறுக்கிற சூடில் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. தண்ணி எல்லாம் இதில் எதுவுமே சேர்த்தக்கூடாதுங்க, பாலும் சேர்த்தக்கூடாதுங்க. நம்ம இது ஊறி வரக்க நைஸாக கொஞ்சமாக குருணை இருக்கிறது வந்து ஊறி வரக்காக வேண்டிதான் பிசுக்கு பதத்துலேயே வந்து நம்ம பாகு வந்து எடுத்துருக்குறோங்க. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் ஈவனாக நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்க, நல்லா கலந்தது நம்மளுக்கு கரெக்டான பக்குவத்துக்கு நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிற மாதிரி வந்துருச்சுங்க. இப்போ நமக்கு அளவான எவ்வளோ பெருசோ லட்டு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்லேயே நம்ம அந்த மாதிரி உருண்டை வந்து பிடிச்சிடணுங்க. பாருங்க, இந்த மாதிரி உருட்டி உருட்டி நம்ம எடுத்துக்கலாங்க. நீங்கள் இது கூட விருப்பப்பட்டால் இன்னுமே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து கூட உருண்டை பிடிச்சிக்கலாங்க. பாருங்கள், சுவையான ஆரோக்கியமான சிறுதானிய செஞ்ச கம்பு லட்டு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக ஒரு மாதம் வச்சாலும் இது கெட்டு போகாதுங்க. நல்லா இன்னும் நாளைக்கு ஊறுச்சுன்னா ஒரு நாள் விட்டு இன்றைக்கி செஞ்சு நாளைக்கு சாப்பிட்டோம்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.